Hi guys, welcome to Cine Times Babu family. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாணியம்பாடியில் இருக்க KFCக்கு தான் வந்திருக்கோம். ஆனால் டோட்டலாக கேவலமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா, நாங்கள் வந்து ஒரு 900 ரூபா, அரௌண்ட் ஒரு 900 ரூபா வர மாதிரி ஒரு KFC order பண்ணியிருந்தோம். அதை நாங்கள் சாப்பிட்டோம். நல்லா லெக் பீஸாக இன்றைக்கி கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெக் பீஸை ஓப்பன் பண்ணி பார்த்தோம். கேவலமான ஒரு ஸ்மெல்லு, அதுவும் இல்லாமல் இது கெட்டு போயிட்டுருக்கு. இதை நாம் எடுத்துன்னு போயிட்டு அங்கே சர்வீஸ் கிட்ட கொடுத்தோம்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, இது ரொம்ப நல்லா இருக்குது, கரெக்டான ஒரு விதத்தில் தான் நாங்கள் வந்து பாயில் பண்ணி கொடுத்துருக்கோம், இது ஃபுல்லாகவே ரத்தமாக தான் இருக்குது, இந்த ரத்தம் வந்து சூடு பண்ணும்போது கெட்டியாக இருக்குது, அவ்வளோதான், மற்றபடி இந்த சிக்கன் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலி அதை நாங்கள் ஃபுல்லாக வீடியோவே உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். அது நல்லா இருக்கா, நீங்கள் பார்க்கும்போதே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேக்ஸிமம் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணால் எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்குன்னு தோணுது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இது வரைக்கும் வேறு எந்த டிஸ்ட்ரிக்ட்லையும் எனக்கு வந்தது கிடையாது. ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வாணியம்பாடியில், அதுவும் ரூடான பிஹேவியர். அங்கே உள்ளே இருக்கிற சர்வீஸ் இருக்கு இல்லைங்களா, கஸ்டமர் சர்வீஸு, இப்படி தாங்க, இது நல்லா தாங்க இருக்குது, ஜஸ்ட்டு பிளட்டு தாங்க, ஸ்மெல்லெல்லாம் நல்லா தாங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை தான் கன்வின்ஸ் பண்ண பார்க்குறாங்களே தவிர அவங்களுடைய மிஸ்டேக்ஸை ஒத்துக்கிற மாதிரியே தெரியல. முக்கியமாக பார்த்தீங்கன்னா 800 ப்ளஸ் GST எல்லாம் சேர்த்து 900 ரூபா கிட்ட வந்துருச்சு. இந்த 900 ரூபா மதிக்கத்தக்க கெட்டுப்போன சிக்கனு, இதை நாம் நல்லா இல்லைன்னு சொல்கிறோம், அதை நம்மளையும் கன்வின்ஸ் பண்ணி சாப்பிடவும் வைக்கிறாங்க. ஸோ இன்கேஸ் நாம் ஓகே, இதே குழந்தைங்களும் இந்த ஃபுட்டை நான் பார்க்காம பேரண்ட்ஸ்லாம் சாப்பிடும்போது இதை பார்க்காம கொடுத்துருந்தா குழந்தைங்களோட நிலைமை என்ன ஆகும்? இதே நாங்களே இதை வந்து பார்க்காம கவனிக்காமல் சாப்பிட்டுருந்தா எங்களோட நிலைமை என்னன்னு எங்களுக்கும் தெரியல. ஸோ இதுக்கு வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அவங்கள கேட்டால் இது நல்லா தான் இருக்குது, நம்மளை கன்வின்ஸ் அகெயின் அகெயின் வந்து ரூட் பிஹேவியரோட இது நல்லா தான் இருக்குது, கரெக்டான டிகிரியில் தான் நாங்கள் வேக வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்றாங்க. கேவலமான ஸ்மெல்லு, ரொம்ப கெட்ட வாடை. ஃபஸ்ட்டு ஒரு பீட்டுக்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்மெல்லு எங்களால் ஃபீல் பண்ண முடிஞ்சுது. பார்க்குற நீங்களே வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா இருக்கா இல்லை நல்லா இல்லாத சிக்கனான்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேக்ஸிமம் இதை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ பர்சனலாக வந்து எனக்கு ஃபீல் ஆகுறது, எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் டோட்டலாக KFCயை அவாய்ட் பண்ணுறது அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா பார்த்து சாப்பிட்டதுனால ஓகே, இதே நம்ம பார்க்காம அப்படியே நம்ம வெறுன்னு சாப்பிட்டாலோ இல்லை பசங்க ஏதாவது ஆசையில் சாப்பிட்டாலோ நம்ம கண்டுக்காம விட்டா நம்மளுடைய உடம்புடைய நிலைமை என்ன அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ இதை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து KFCயுடைய லவ்வராக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி இதனுடைய கருத்துக்களை வந்து நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you so much guys. Once again bye bye and see you on next video.